ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. எம்பெருமான் முருகப்பெருமான் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில கேதுவோட இணைந்து சஞ்சாரம் பண்ணியிருந்தார். இப்போ அவர் அதை விட்டு விலகி கன்னி ராசிக்கு வர்றார். கன்னி ராசியில என்ன பிரச்சனை அப்படின்னா நீச்சம் அடைகிறார். அதாவது எங்க உச்சம் அடைகிறாரோ அதுக்கு ஆப்போசிட்ல ஏழாம் இடத்துல நீச்சம் எல்லா கிரகங்களும். அந்த வகையில சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறது பார்த்தீங்கன்னா மீனம். இந்த கன்னியில நீச்சம் அடைகிறார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்சம் அடைஞ்சு கன்னிராசியில சஞ்சாரம் பண்றார். இந்த நீச்சம் அப்படிங்கிறது எதனால வந்தது அப்படின்னா, சாதாரணமா கன்னிராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன், புத பகவான் தான் அதிபதி. புதன் எதுக்கு காரகன்? அறிவு, புத்தி, எந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காரகம் புதன். அந்த வகையில் இந்த புத பகவான் அப்படிங்கும் போதே அங்க இந்த கன்னி ராசியில இந்த புத பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் மூணுமே அடையிறார். பவர் ஜாஸ்தி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு, சந்தோஷம். இப்ப நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன்கிட்ட போயிட்டு நீ சினிமாவுக்கு வரியா, டிராமாவுக்கு வரியா, இல்லை எங்கேயாவது கோயிலுக்கு வரியா, இல்லை சந்தோஷமா இருக்கலாம் ஹோட்டலுக்கு வரியான்னு கேட்டா அவன் வருவானா? கண்டிப்பா வரமாட்டான். அவன் டக்குன்னு வள்ளுன்னு தான் வருவான். ஏன்னா எனக்கு வேலை இருக்குப்பா, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு மூஞ்சில வச்ச மாதிரியே சொல்லுவான். வேலை செய்யறவனை போய் சந்தோஷமா இருக்கலாம் வான்னா, இந்த புத பகவான் அதே மாதிரி தான். அதனாலதான் இந்த புத பகவானோட இடமான கன்னிராசியில சுக்கிர பகவான் சந்தோஷக்காரன் நீச்சம் அடைகிறார், பலம் இழக்கிறார். ஏன்னா இங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்குத்தான் வேலை. அப்ப இந்த கன்னிராசியில அவர் நீச்சம் அடைந்து சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம், அதாவது சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் வரிசையா அதுலதான் சஞ்சாரம் பண்றார். சுக்கிர பகவானுக்கு இந்த மூணு கிரகமுமே இதுதான். ஏன்னா மூணு கிரகமுமே ஏ டீம், இவர் பி டீம்ல இருக்கார். பி டீம்ல லீடர் சுக்கிர பகவான். அப்ப இந்த மூணு இடத்துல அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிடறார். ஏன் நீச்சம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். புதனோட ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கும்போது அங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்கு தான் வேலை, புத்திக்கு தான் வேலை. அதனால இந்த சந்தோஷக்காரகன் அங்க நீச்சம் அடைகிறார். ஆனாலும் ஒரு பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? புத பகவான் வந்து துலாம் ராசியில இருக்கார். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் கன்னி ராசி புதனோட இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. எப்ப? இந்த இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். எல்லாருக்குமே பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இருந்தாலும் முக்கியமான ஒரு கிரகம், ஏன்னா சுப கிரகம் குரு பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் ரொம்ப அதி சுபம். அப்ப இந்த சுப கிரகம் வலிமை இழக்கிறது அப்படிங்கும்போது நம்ம எல்லா விஷயத்திலுமே கேர் எடுத்துக்கணும். எந்தெந்த மாதிரி விஷயத்துல கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் பண்ணணும். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ காணொலியை பார்க்கணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். லைக் பண்ணுறது மஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடுவோம். இந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி, விரையாதிபதி, ஏழு பனிரெண்டு குடை அதிபதி. சாதாரண விருச்சிக ராசி அன்பர்கள் ஏதோ உழைப்பீங்க, போயிட்டு இருப்பீங்க, ஏதோ ஏன்னா உங்க ராசிநாதன் செவ்வாய்ங்கிறதுனால கொஞ்சம் முன்கோபமும் இருக்கு. ஆனால் முன்கோபத்தோட உங்களுக்கு ஒரு தன்மானமும் இருக்கு. அதே சமயம் எல்லாரையும் அரவணைச்சுட்டு போகிற ஒரு இதுவும் இருக்கு. அந்த வகையில உங்களுக்கு கொஞ்சம் உணர்ச்சி வேகம் அப்படின்னா சந்தோஷத்துக்கும் ஒரு சந்தோஷம். அதே சமயம் வாழ்க்கை துணை வந்த உடனே உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்பவுமே ஒரு உயர்வுங்கிறது வாழ்க்கை துணை வந்த உடனே தான் உங்களுக்கு இருக்கு. அதே சமயம் விரையாதிபதியும் அவர் தாங்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில செலவு பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில ஒன்று ஊருக்கு போயிட்டு அதுக்கு செலவு பண்றது, கோவில் கோவில்னு கோவில்னு, இல்லைன்னா உத்தியோகத்துக்காக சும்மா போயிட்டு வருது, இல்லைன்னா ஹோட்டல் அது இதுன்னு போயிட்டு வருது, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். செலவுல ஒரு பிரியம். அந்த ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே தானே உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல இருந்தார். பத்தாம் இடம் கூடவே கேதுவும் இருந்தார். உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தீங்க, வேலை பளு அதிகமாக இருந்தது, சமாளிக்க முடியல, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தீங்க, உருட்டி புரட்டி.
தொழில் வியாபாரத்துலையும் இப்படிதான். அக்கடான்னு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பொறுமையாக இருக்கலாம்னா முடியல, ஏதோ வேலை, அவ்வளோ வேலை இருந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகிறது கொஞ்சம் பரவாயில்லை. ஆனால் என்ன, லாபஸ்தானத்தை வந்து நீச்சமடைகிறார். பதினோராம் இடத்துல நீச்சமடைகிறார். அப்படிங்கும்போது என்ன ஆகும்? நம்ம அதுக்கு உண்டான ஒரு இதை எடுத்துக்கணும். இப்போ லாபம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு லாபம் குறையும். லாபம் எப்படி குறையும் அதை உட்காந்து கவனிக்கணும். எந்த விஷயத்துல இந்த லாபம் குறையிறது நமக்கு, அதை எப்படி சரி கட்டினா லாபம் வரும் அப்படிங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். அதுமாதிரி உத்தியோகத்தில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். இந்த உத்தியோகத்தை விட்டுட்டு போயிடலாம்ப்பா, வேற உத்தியோகத்துக்கு போகலாம் அப்படின்னு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா பேயை கண்டு பயந்து போய் பிசாசுக்கிட்ட போய் மாட்டிக்கிறோங்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணிக்கூடாது. கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். உத்தியோகத்தில் நமக்கு ஒரு உயர்வு வரணும் அப்படின்னா அதுக்குண்டான கவனமாக இருந்து அந்த வேலைகளை கரெக்டாக செஞ்சாலே மேலதிகாரிகள் நம்மள்கிட்ட ரொம்ப இதாக இருப்பாங்க. அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனாலும் நீச்சம்ங்கிறதுனால தான் நான் எல்லா விஷயத்துலையும் கவனமாக எடுங்க அப்படிங்கிறேன். அதேமாதிரி குடும்பத்துலேயும் பிரச்சனைகள் வரும். ஏதாவது ஒன்று கணவன் மனைவி, இல்லைன்னா அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லது. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களது ஜீவனாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரம்னா உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாரி புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து இப்போதைக்கு வேணாம், கொஞ்சம் நல்ல ஒரு டைம் வரும்போது பண்ணிக்கலாம். ஏன்னா குருவும் அஷ்டமஸ்தானத்துலேருந்து இப்போ தான் பதினெட்டு பத்துல தான் அவர் வந்து அதிசாரமாக வரார். உங்களுக்கு கொஞ்சம் அவர் அவர் பிரீத்திங் எடுத்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதுமாதிரி உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்கள். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் பாக்யாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரம்னா ஹஸ்தம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தந்தை வழி உறவினர்களை அனுசரித்து போங்க. தந்தை வழி உறவினர்கள்னா யார்? உங்கள் பெரியப்பா பையன், சித்தப்பா பையன், அந்த மாதிரி அவங்களெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. பிதுரார்ஜித சொத்துக்கள் இன்னைக்கு இந்த கைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளே இப்போ இருக்காது. வாய்தா வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் நல்ல ஒரு மாதத்துக்கு வாய்தா வாங்கிடுங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் பகிரண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிநாத நட்சத்திர சாரம் நீச்சமடைந்த சுக்கிர பகவான். அதே சுக்கிர பகவான் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நீச்சமடையாத சுக்கிர பகவான்னா, இப்போ நீச்சமடைந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது பலம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அவரால் என்ன ஒன்று கொடுக்க முடியும்? ஒன்றும் கொடுக்க முடியாது. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும்.
அடுத்தபடியாக அவர் தான் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி. பகை, ருண, ரோகம், உத்தியோகத்தில் பகைமை வரலாம். தேவையில்லாத பேச்சை பேசி சக நண்பர்கள்ட்ட தகராறு ஆகிடும், அது வேற பெரிய பிரச்சனை ஆகிடும், மேலதிகாரிகளுக்கும் போயிடும். அப்புறம் நீ ஏன்பா இப்படி பண்ணின அப்படி பண்ணின அப்படின்னு. அதனால தான் கவனமாக இருக்கணும் பேசுகிற வார்த்தைகளை. அவங்களோட பர்சனல் மேட்டர்ஸ்லாம் தலையிடாதீங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. நீங்கள் ஒன்று சொல்ல அது ஒன்று சொல்ல ஏதோ ஒரு பிரச்சனை ஆகும். அப்புறம் கூட்டு தொழில் சுய தொழிலாகிடும். அதனால் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். எதிர்பாராத ஒரு செலவு வர்றதுனால கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல், அதனால் கவனமாக இருக்கணும். இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்க கடன் வாங்குறதுல எல்லாத்துலேயுமே. அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா தான் ரொம்ப நல்லது. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் ஒரு ப்ரீத்திங் ட்ரபிள் கிடையாது, ப்ரீத்திங் இது கிடைக்கும். என்ன அப்படின்னா இந்த புத பகவான் வந்து சுக்கிர பகவானின் இதோட துலாம் ராசியில் இருக்கார். அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் கன்னி ராசியான புதனோட இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. இந்த பரிவர்த்தனை யோகம் உண்டாகிறதுனால ஒரு பிற சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ரிலீஃப்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கிடைக்கும். ஒரு உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. அதனாலே உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னாலும் ஒரு கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஆனால் இந்த இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத ஒரு பயணங்கள் இல்லைன்னா எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும் உங்கள் வீட்லேயோ இல்லை உத்தியோகத்திலேயோ தொழில் வியாபாரத்துலேயோ. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக சப் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சுக்கிரஹோரையில் சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் நீச்சமடைந்து சஞ்சாரம் செய்தாலும் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.